ஹாய் ஒருவன். ஸோ இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான video. T N E A two thousand twenty ஃபைவ்ல நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமான வீடியோ தான். ஏன்னா ரேங்க் லிஸ்ட் வந்து June twenty seven twenty seven சொல்லிகிட்டே இருக்கோம். அதே நாள் அன்னைக்கு இந்த Round Schedule release ஆகும். Round Schedule அப்படின்னா இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கும் எப்படி எப்படி எப்போ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், அண்ட் ஆல்சோ ஜென்ரல் ஜென்ரல் கவுன்சிலிங்க்கு எப்போ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு என்ன டேட்டுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், என்ன ரவுண்டு ரவுண்டு ஒன்னில் என்னென்ன கட் ஆஃப்க்கு பிரிச்சிருக்காங்க, எந்த ரேங்க்லேருந்து எந்த ரேங்க் முடி எந்த ரவுண்டை கூப்பிட்ருக்காங்க, இப்படி எல்லா விதமாகவும் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா சார் இதை ரிலீஸ் ஆகல என்ன சார் சொல்ல போகிறீங்க, நிறைய பேர்த்துக்கு ரவுண்டு ஷெடியூல்னா என்னன்னு தெரியல, எப்போ சாய்ஸ் ஃபில்லிங் கூப்பிடுவாங்க, எப்படி கூப்பிடுவாங்க, அதாவது ரவுண்டு த்ரீக்காரங்க ரவுண்டு ஒன்றில் போய் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாமா, ரவுண்ட் டூக்காரங்க ரவுண்டு ஒன்றில் போய் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாமான்னு யோசிக்கிறேங்க. நிறைய பேர் அப்படி நிறைய டவுட் கேட்குறீங்க. அதனால தான் இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம். ஸோ என்ன நடக்கும்னா ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆகும். அதாவது யாரெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டு எலிஜிபிள் ஆகியிருக்கீங்களோ அவங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆயிரும். எலிஜிபிள் ஆகாத கேண்டிடேட்டுக்கு ரிஜெக்ட் ஆயிரும். சரிங்களா? ரிஜெக்ட் ஆனது நீங்கள் போய் கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாள் கொடுப்பாங்க, அந்த நாளும் நீங்கள் போய் கேட்டுக்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிஞ்சு நம்ம கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகும் நான் நினைக்கிறேன். எதாக இருந்தாலும் இருபத்தேழாந்தேதி தெரிஞ்சிடும். அந்த கவுன்சிலிங் எப்படி ஸ்டார்ட் ஆகும், அதுக்கு ஒரு ஷெடியூல் கொடுப்பாங்க. அதுதான் Round Schedule. நீங்கள் எந்த ரவுண்டு அந்த ரவுண்டில் தான் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். அந்த ரவுண்டில் தான் உங்களுக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அந்த பதிமூணு நாள் கவுன்சிலிங் நடக்கும்னு சொன்னல, அந்த ப்ராசஸ் நடக்கும். சரிங்களா? அதை இப்போ நம்ம கிளியர் கட்டாக பார்த்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிங்க, அந்த கீழே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இது வந்து general academic general counselling round schedule. ஓகேவா? இது வந்து ஜென்ரல் கவுன்சிலிங்கோடது. இங்கே பாருங்களேன், ரவுண்டு ஒன்றுக்கு இரநூறுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது கட் ஆஃப் வரைக்கும் போன வருஷம் கூப்பிட்டுருந்தாங்க. இது போன வருஷத்தோட டேட்டா. இந்த வருஷம் எவ்வளோ சார் கூப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டால் என்னுடைய ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னா நூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து இரநூறுக்குள்ளே கூப்பிடுவாங்கன்னு எனக்கு தோணுது. அப்படி பார்க்கையில் ஒரு ரேங்க் ஃபஸ்ட் ரேங்க்லேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலாவது ரேங்க் வரைக்கும் கூப்பிட்ருக்காங்க. அப்போ நமக்கும் வந்து ஒரு முப்பதாயிரம் பேர் கூப்பிட்றதுக்கு இந்த வருஷம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப அதிகம் தான் போட்டிருக்காங்க அப்ளிகேஷன். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங் முப்பத்தோராம் தேதிக்குள்ளே நீங்கள் பண்ணி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூணு நாளுக்குள்ளே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் நமக்கு இந்த வருஷம் வரப்போகுது. சரிங்களா? ஆனால் டேட் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும். இது போன வருஷம் டேட்டா. டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் அப்படின்னா இந்த மூணு நாள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிவிட்டு என்ன காலேஜ் கிடைக்கும்னு நமக்கு எப்போ தெரியும் அப்படின்னா நாலாவது நாள் காலையில் பத்து மணிக்கே தெரிஞ்சிடும். அந்த கன் கன்ஃபர்மேஷன் அந்த காலேஜ் பிடிச்சிருக்கா இல்லையா, அக்செப்டன் அப்வோர்டா, அக்செப்டன் ஜாயினா, இல்லை வந்து decline and move to next ரவுண்டா, இல்லை குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கும். அதை பற்றின வீடியோக்கள் கூட நான் போட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போது அதோட அர்த்தம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அந்த கன்ஃபார்ம் பண்ணணும். சாய்ஸ் ஃபில்லிங் வந்து சாய்ஸ் லாக் வந்து ஆட்டோமேட்டிக்காகவும் நம்மளும் பண்ணிக்கலாம். ஆனால் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் மட்டும் மாணவர்கள் தான் பண்ணணும். அண்ட் பண்ணாமல் விட்டால் சீட் அங்கேயே வேக்கண்ட் ஆகிடும், ரத்தாகிவிடும், சீட்டு கேன்சல் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த ஆப்ஷனை வேணுமா வேண்டாமான்னு நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அந்த ஆப்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுக்குறாங்க, ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே. அதே மாதிரி release of provisional allotment for acceptance join. யாரெல்லாம் அக்செப்டன்ஸ் ஜாயின் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு காலேஜுக்கு போய் சேர சொல்லி ஒரு ஆர்டர் கிடைக்கும். யாரெல்லாம் அக்செப்டன் அப்வேர்டு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கிடைக்கும். அவங்க டிஎஃப்சி சென்டருக்கு போய் ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. மீதி எந்த ஆப்ஷன் கொடுத்தாலும் யாரும் எங்கே மூவ் ஆக வேண்டாம், அது பார்த்துட்டு இருந்தால் போதும். அது எப்போ ரிலீஸ் ஆகும்னா காலையில் அந்த அலாட்மெண்ட் வந்துடும். சரிங்களா? அந்த அலாட்மெண்ட்டு எப்போனா அந்த அலாட்மெண்ட்டு போய் ரிப்போர்ட் பண்ணணும்ல, காலேஜுக்கு போய் யார் அக்செப்டன் ஜாயின் ரிப்போர்ட் பண்ணணும், அக்செப்டன் அப்வேர்டு வந்து டிஎஃப்சிக்கு போய் ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லலாம். இந்த அஞ்சு நாளுக்குள்ளே பண்ணணும். இந்த அஞ்சு நாளுக்குள்ளே தான் நீங்களும் ஃபீஸ் கட்டணும். அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த அஞ்சு நாளுக்குள்ளே ஃபீஸ் கட்டணுமா கட்ட வேண்டாமா இது நம்ம முடிவு பண்ண முடியாது. காலேஜு கிட்டே தான் கேட்கணும். அது செல்ஃப் ஃபினான்ஸ் காலேஜில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கணும் கண்டிப்பாக. சரிங்களா? சார் எப்போ வர்றதுங்க சார், என்னென்ன அப்ளிகே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும் எல்லாமே நீங்கள் கேட்டுட்டு போய்க்கோங்க. அக்செப்டன் அப்வோர்டு கொடுத்தவங்க ஒரிஜினல்ஸு அங்கே என்ன ஃபீஸு போட்டிருக்காங்களோ, டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டில் என்ன ஃபீஸ் போட்டிருக்காங்களோ ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே வரும். சில பேர்த்துக்கு ஃபீஸே காட்டாது. Seven point reservation, first graduation, S C S C எஸ்டிக்கெலாம் fees காட்டாது. அதனால் ஃபீஸ் பே பண்ணணும். மீதி எல்லாத்துக்குமே அங்கே ஃபீஸ் காட்டும். என்ன ஃபீஸோ அந்த அங்கே போய் டிஎஃப்சியில் ஒப்படைச்சிட்டு அது காலேஜுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். சரிங்களா? ஒப்படைச்சிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அங்கே ஒப்படைச்சிருங்க. ஏன்னா அப்வோர்டு ரிசல்ட்டுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. அப்வோர்டு கொடுத்துருக்கீங்கள, அது கடைசி நாள் பத்தாம் தேதி உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். இதுதான் வந்து Round schedule. ஸோ காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ண சொல்கிறவங்க கரெக்டாக போய் அவங்க சொல்கிறத கேட்டு ஃபோன் பண்ணி கேட்டு என்னெல்லாம் வேணுமோன்னு கேட்டு அதை போய் ஜாயின் பண்ணிங்க, ரிப்போர்ட் பண்ணிடுங்க. இந்த ரிப்போர்ட் பண்ணலைன்னா என்ன ஆகும் சார் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு இது வந்து வேக்கண்ட் ஆகிடும், சீட்டு வந்து வேக்கண்ட் ஆகிடும். இதுதான் Round schedule. அப்படி பார்க்கும்போது நூற்றி எழுபத்தெட்டு புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் செகண்ட் ரவுண்டு கூப்பிட்ருக்காங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து அதான் அதே நூற்றி எழுபத்தி ஏழு நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி ஒம்பது வரைக்கும் கூப்பிடலாம். இருபத்தாறாயிரத்தி அறநூற்றம்பத்தஞ்சாவது ரேங்க் இருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி ரெண்டு பேர், கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த வருஷம் நடக்கும் பாருங்கள். அடுத்த ரவுண்டு த்ரீ நூற்றி நாற்பத்தொன்னுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுலேருந்து எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் லாஸ்ட் ரேங்க் வரைக்கும் கூப்பிட்ருக்காங்க. அப்போது லா இந்த ரேங்க்லேருந்து லாஸ்ட் ரேங்க் வரைக்கும் கூப்பிட்ருக்காங்க. இப்படி தான் கூப்பிடுவாங்க. இதில் நீங்கள் வந்து ஆன்லைன் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். உங்கள் லேப்டாப்பில் வீட்டில் உட்காந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த தேதி அவங்க கொடுத்துருவாங்க. இந்த தேதியில் உங்களுக்கு அந்த லிங்க் ஓப்பன் ஆகும், அப்போ உட்காந்து பண்ணிக்கலாம். இதுதான் மேட்ரு. இது நிறைய பேர் தெரியாதனால எந்தெந்த ரவுண்டில் நான் வருவேன், அந்த ரவுண்டில் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணுமா இல்லை வேறு ரவுண்டில் பண்ணிட்டு வரணுமா அப்படிலாம் கிடையாது. உங்கள் ரவுண்டு என்னவோ அந்த ரவுண்டில் தான் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். அந்த அந்த ரவுண்டுக்கான ஷெடியூல் இருக்கும். அந்த ஷெடியூலை பார்த்து அந்த ரிப்போர்ட்டெல்லாம் நீங்கள் பண்ணுறது எப்படிங்கிறது அடுத்தடுத்து நம்ம வீடியோலேயே நம்ம கவுன்சிலிங் நடக்கிற நடக்க நம்ம வீடியோவில் எல்லா அப்டேட்டும் வந்துட்டுருக்கோம். அதனால் பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஸோ இது வந்து ரவுண்டு ஷெடியூல்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் செவன் பாயிண்ட் ரிசர்வேஷன் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஜென்ரல், அப்புறம் ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அகாடமிக் அண்ட் ஒகேஷனல் போட்டிருக்காங்க, சரிங்களா? அடுத்து academic and vocational special reservation counselling, ஓகேவா? அவங்களுக்கு ஒரு ஒரு இது நடக்குது, ஓகேவா? அண்டு ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா அகாடமிக்கும் ஒகேஷனலும் செவன் பாயிண்ட் ஃபைவும் நடக்கும், ஜென்ரலும் நடக்கும். அதுக்கான அட்டவணையும் இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். Academic and vocational special reservation category counselling schedule. Choice filling ரெண்டு நாள் தான் பண்ணணும், இவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும், சரிங்களா? இது ஒரு மூணு நாள் நாலு நாள் ப்ராசஸ் தான் ஸ்பெஷல் ரிசர்வேஷன். அதில் கிடைக்கலனா நீங்கள் ஜென்ரல்லே பண்ணிக்கலாம், சரிங்களா? அதில் கிடைக்கிற ஸ்போர்ட்ஸு, எக்ஸ் சர்வீஸ்மேன், டிஃபரன்ஷியபிள் கிடைக்கலனா ஜென்ரலில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கும் அதே மாதிரி தான் கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு இரநூறுலேருந்து நூற்றி எழுபத்தொம்போது, நூற்றி எழுபத்தி நாலு அதே மாதிரி தான் கூப்பிடுவாங்க. அதில் அந்த ரவுண்டு ஒன்னில் வர்றவங்கள யார் செவன் பாயிண்ட் ஃபைவ், புரியுதா? ரவுண்டு ஒன்னில் இப்போ எவ்வளோ பேர்த்த கூப்பிட்டாங்க அகாடமிக் ரவுண்டு ஷெடியூலில், அதே தான் இங்கேயும் கூப்பிட்றாங்க. அதில் இந்த இருபத்தாறாயிரம் பேர் இருக்காங்கல்ல, இந்த இருபத்தாறாயிரத்தி அறநூற்றம்பத்தி நாலு, அதில் எவ்வளோ பேர் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் அவங்களுக்கு அதே டைமிங்கில் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஜென்ரலுக்கும் ஒரே சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆகும் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல. அப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு பேர் ஃபஸ்ட்டு ரவுண்டில் ஃபஸ்ட்டு அன்றைக்கி இருந்தாங்க. ஸோ போன வருஷம் இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு எப்பப்போ சாய்ஸ் ஃபில்லிங் அதே டேட் தான். ஏன்னா ரெண்டு லிங்க்குமே ஓப்பன் ஆகும், ரெண்டுலேயுமே நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும், ரெண்டுலேயுமே உங்களுக்கு காலேஜ் கிடைக்கும். எந்த எதில் வேணும் வேண்டாங்கிறது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணுறது மூலிமா நமக்கு கன்ஃபார்ம் ஆகும். நீங்கள் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் தான் வேணும்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல மட்டும் பண்ணிட்டு போகாது. என்னுடைய க தாழ்மையோட கருத்து என்னென்னா ஜென்ரல்லையும் பண்ணுங்கள். ஒரு வேளை செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கிடைக்காம போயிடுச்சுன்னா அதுக்குன்னு கிடைக்காம போகாது, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பட் ஜென்ரல்லையும் ஒரு சேஃபுக்கு பண்ணி வச்சுருங்க. ரெண்டு காலேஜ் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டு காலேஜில் எது வேணும் வேண்டாங்கிற ஆப்ஷன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணணும். அதுதான் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன். ரெண்டுக்குமே தனித்தனியாக வரும். நீங்கள் அதில் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஒன்று வேண்டான்னா அதை அப்படியே விட்டுற வேண்டியதான், அது போயிடும். செவன் பாயிண்ட் ஃபைவ் வேணும்னா அதில் கன்ஃபர்மேஷன் பண்ணி கொடுத்துக்கோங்க. இதுதான் நடக்கும். அது செவன் பாயிண்ட் ஃபைவ் வரும்போது நான் அந்த கவுன்சிலிங் ஷெடியூல் ஓப்பன் ஆகும்போது நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? அவங்களுக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் எப்போங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இவங்களுக்கும் அதே மாதிரி தான் cut off wise rank wise கூப்பிடுவாங்க. இதுதான் ரவுண்ட் ஷெடியூல். ரவுண்ட் ஷெடியூல்னால் என்னென்ன ரவுண்டு எப்பப்பெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இதுதான் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும். இதுதான் சாய்ஸ் ஃபில்லிங் டேட்டுங்கிறாங்க, ரவுண்டு ஷெடியூலுங்கிறாங்க, எல்லாமே. ரேங்க் லிஸ்ட்டு கூட இதுவே ரிலீஸ் ஆயிரும், சரிங்களா? இந்த வருஷம் இருபத்தேழாந்தேதி, சாரி இந்த மாதம் இருபத்தேழாந்தேதி பொறுத்திருந்து பார்க்கணும் இந்த வருஷம் கவுன்சிலிங் எவ்வளோ சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு. கண்டிப்பாக இப்போ என்னென்னு ஒரு நாலேஜ் தெரிஞ்சிருக்கும், எப்பப்போ கூப்பிடுவாங்க அப்படிங்கிறது, என்னெல்லாம் பண்ணணும் அப்படி. ஏன்னா இதுவே நிறைய பேசிக்ஸாக தெரியாமல் இருக்கீங்க. ஸோ thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.